யார் பாஜக? இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய மக்கள் நீங்கள், ரத்தம் சிந்திய மக்கள் நீங்கள், தொடர்ந்து அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உண்மை தராய் இருந்த மக்கள் நீங்கள், இந்த மண்ணிற்காக வியர்வை சிந்தியவர்கள், இந்த நாட்டின் விடுதலைக்காக காட்டி கொடுத்த கூட்டமுடைய கொடி மண்ணில் பறக்கலாம். இந்த நாட்டிற்காக போராடிய ரத்தம் சிந்திய இன்றைக்கும் எதற்கும் தயார் மக்களுக்காக போராடுகின்ற எழுச்சி தமிழர் கொடி பறக்கக்கூடாதா? இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் காவி கூட்டத்தில் கொடி பறக்கலாமா? டாக்டர் அம்பேத்கர் ஒரு சாதிய தலைவரா? டாக்டர் அம்பேத்கர் ஒரு சாதியத்துக்காக போராடிய தலைவரா? தவறான புரிதல்களை, தவறான கருத்துக்களை தொடர்ந்து திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்ட கமிஷன், இன்னைக்கு உசிலம்பட்டி மண்ணில் எங்க மூதாதையர் கைரேகை சட்டம், கள்ளனா பிறந்தவனே குற்றவாளி, அவன் கை நாட்டு வைக்கணும். இந்த சட்டத்தை எதிர்த்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போராடினார் என்பது மட்டுமல்ல, அன்றைக்கு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ராமமூர்த்தி போராடினார். அன்றைக்கு ஜானகி அம்மாள் போராடினார். அன்றைக்கு கேரள வழக்கறிஞர் ஜார்ஜ் ஜோசப் போராடினார். இவர்களெல்லாம் யார்? ஒரு ஜாதியை சேர்ந்தவர்களா? பெருங்காநல்லூர் கலவரத்தை, பெருங்காநல்லூரில் பதினாறு பேரை அன்றைக்கு வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து துப்பாக்கி குண்டுக்கு பலியானோர். முப்பத்தி மூணு பேர் மேல வழக்கு. அந்த வழக்கிற்காக வாதாடியவர் யார்? ஒரு கேரளாவில் இருந்த ஜார்ஜ் ஜோசப், ஒரு கிறிஸ்துவர். ஜாதியா? ராமமூர்த்தி ஜாதியா? இல்லையே. அப்பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சட்ட கமிஷன்ல டாக்டர் அம்பேத்கர் பேசுகிறார். கைரேகை சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று பேசியவர் டாக்டர் அம்பேத்கர். அவர் எஸ்சி கமிட்டி தலைவரா? அது மட்டுமல்ல, சட்ட அமைச்சர் பதவி பெண்களுக்கு உரிமைக்காக சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணும் போது அதுல காரணத்துல சொல்றாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நான் தொடர்ந்து இடஒதுக்கீடை கேட்கிறேன், அந்த இடஒதுக்கீடை கொடுக்க மறுக்கிறார்கள், ஆகவே நான் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னார். அவர் போட்ட விதைதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு. வெறும் ஷெட்யூல் காஸ்ட் மட்டும் அவர் போராடல, ஒட்டுமொத்த மனித வர்க்கத்திற்காக போராடியவர். ஆனா காவி கூட்டம், சாவார்கர் கூட்டம், கோல்வார் கூட்டம் கூட்டம் யார்?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தெற்கே, வடக்கே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இரண்டாம் உலகப் போரின் போது வெள்ளைக்காரனை எதிர்த்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மிகப்பெரிய படையை திரட்டி வந்தார். அந்த படைக்கு இங்கே முத்துராமலிங்க தேவர் திரட்டினார். ஆனால் அன்றைக்கு வெள்ளைக்காரனுக்கு ராணுவமே இல்லை. அப்ப சாவர்கர் என்ன சொன்னார்? நேதாஜி படையையும் முத்துராமலிங்க தேவர் படையை வீழ்த்துவதற்கு இந்துக்களை ஒன்று சேருங்கள் என்று சொல்லி பத்து லட்சம் ராணுவ வீரர்களாக அன்றைக்கு திரட்டி நேதாஜி படைக்கு முத்துராமலிங்க தேவர் படைக்கு எதிராக சென்ற காவி கூட்டத்துடைய கொடி பறக்கலாமா? அந்த மண்ணிற்காக போராடி கொடி பறக்கக்கூடாதா? ஆக மத நல்லிணக்கத்தோடு சமய நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்காக தான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் போராடுகிறார். இருபத்தி ஏழு சதவீதம் மண்டல் கமிஷன் அறிக்கையின் போது அதை கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்களா? இல்லையே. யார் நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னவன்? காவி கூட்டம், சங்கிகள் கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம். மண்டல் கமிஷன் எதிர்த்தது விடுதலை சிறுத்தைகளா? பாஜக இல்லையா? அதனால நம்மளோட இருக்கவர்கள் நீங்கள் நாடு அந்நியர் இல்ல, அனைவரும் ஒரே ரத்தம். அதற்காக தான் எழுச்சி தமிழ் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம். நம்மை பிரிக்க சதி செய்கிறார்கள். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் மக்களை பிரிக்கக்கூடிய சக்திகளாக பிரிந்து கிடக்க வேண்டும் என்று இன்றைக்கு பாஜக சங்கி கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஒருவரை மட்டும்தான் பாஜகவால் அவர் கால் தூசியை கூட எடுக்க முடியல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் சரண்டர், பாஜக சரண்டர். தொடர்ந்து திருமாவளவன் அப்ரோச் பண்றான். உங்களுக்கு என்ன பதவி வேணும் மத்தியில, எத்தனை கோடி வேணும், கோடிகளை கொட்டி குவிப்பதற்கு ஒன்றிய அமைச்சர் எந்த பதவியும் தருவதற்கு தயார் என்று இன்றைக்கு காவி கூட்டம் திருமாவளவன் சரண்டா இருக்கிறது. ஆனால் திருமா மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு உங்களுக்கு தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருக்கு முதல் நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வரலாற்று சிறப்பு மிக்க வீரம் நிறைந்த விவேகம் நிறைந்த இந்த உசிலை மண்ணிலிருந்து நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். திருமாவளவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நீங்கள் நாங்களும் அந்நியரல்ல, நாம் ஒரே ரத்தம். சிறுத்தைகளை கொன்றால் சிங்கம் சீரும், சிங்கமும் சிறுத்தைகளும் தொடர்ந்து இணைந்தே நிற்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். துரோக காவி கூட்டத்தை, பாசிச கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தோம் என்று விடுதலை சிறுத்தைகளுடைய வெற்றி விழா கூட்டத்திலே சபதம் எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.